தொடர்ந்து கொண்டிருக்கிறது, இன்று தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரி, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை சோப்பு சீப்பு சோப் என்னது soap சீப்பு ச soup
சீப்பு salvation, soap சீப்பு salvation, salvation, salvation,
salvation இல்லையா? அது இன்னொன்று என்ன? சோப்பு சீப்பு, அது தமிழ்ல வரணும் எப்படி? சோப்பு சீப்பு சூப்பு, மூணு காரியம். அதை வச்சு ஊழியத்தை தொடங்கினார்கள் இல்லையா? நம்முடைய முன்னாடி இருந்தவர்கள் எல்லாம் இந்த Salvation army இல்லைங்களா?
salvation army, salvation army.
இந்த மூன்று காரியம். சரி, இதை ஐயா அப்படி சொன்னார் பார்த்தீங்களா? ரைட்டு. இது எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதலாவது வந்து ஒரு மனிதனை கண்டுபிடித்தார்கள் அந்த நாட்களில். நம்ம டேனிஷ்லாம் வரும்போது, மிஷினரி ஒர்க்கர்லாம் வரும்போது ஒரு மனிதனை முதலாவது கண்டுபிடித்தார்கள். கண்டுபிடித்து அவருக்கு முதலாவது தேவை என்ன என்பதை கண்டுபிடித்து முதலாவது அவருக்கு வந்து உணவு தேவை, சூப்பு புஷ்டி ஆக்கினார்கள் என்று நான் எனக்கு படித்த போது சொன்ன அனுபவம் உண்டு. அவரை புஷ்டி ஆக்கினார்கள், சூப்பு கொடுத்தார்கள், உணவு கொடுத்தார்கள் முதலாவது. ரெண்டாவதாக நான் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்தாங்க, மறுபடி அவர்களுக்கு வந்து சீப்பு என்ன எதுக்குன்னா அவர் சுத்தம் பண்ணுறது போல. மூன்றாவதாக அவர்கள் வந்து குளிப்பாட்டுறதுக்காக சோப்பு. இந்த மூன்று அடிப்படையில கொடுத்து ஒரு சேவையை தொடங்கினார்கள். இதற்காக அந்த சூப்புக்காகவும் அந்த சீப்புக்காகவும் சூப்புக்காகவும் வந்தவர்கள் என்ன செய்தாங்க, அன்றைய நாட்கள்ல அநேக இடங்கள்ல பிடித்தார்கள். அநேக இடங்கள்லன்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனால் அது காலம் போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கும் இது என்ன ஆகிட்டு இருக்குது, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த சேவை இன்றைக்கு ஊழியக்காரர்கள் மத்தியில ஊழியக்காரர்களும் அந்த சேவையை தொடர்ந்து கொண்டே இருக்கிறாங்க இல்லையா? இப்ப நம்ம வேதத்துல கூட பார்க்கும்போது மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம் இல்லையா? அடுத்தது லூக்கா பத்தாம் அதிகாரத்துல பதினைந்தாம் அதிகாரத்துல பார்க்கும்போது கூட அந்த அனுபவத்தை அவர் சொல்றாரு. என்ன அனுபவத்தை சொல்றாரு? ஒரு மூன்று காரியங்களை சொல்றாரு. என்ன? முதலாவது வந்து ஒரு நூறு ஆடு இருந்துச்சு, ஒண்ணு காணாம போயிடுச்சு, அதை தேடிக்கிட்டு போற ஒரு மெய்ப்பனுடைய அந்த சூழ்நிலையை சொல்றாரு. ரெண்டாவதாக நான் பார்க்கும்போது பத்து வெள்ளி காசுல ஒன்று தொலைஞ்சு போயிடுச்சு, அதை தேடுற அனுபவத்தை பார்க்கிறோம். மூன்றாவது நான் பார்க்கும்போது கெட்ட குமாரனுடைய அனுபவம், ஒருத்தன் தொலைந்து விட்டான். இந்த மூன்று அனுபவத்திலும் தேடுகிற உணர்வு யாருக்கிட்ட இருந்துச்சுன்னு பார்க்கும்போது நம்முடைய தேவாதி தேவன், நம்முடைய தகப்பன் இயேசு கிறிஸ்து கிட்ட இந்த அனுபவங்கள் இருந்தது இல்லையா? அந்த அடிப்படையில் அவரை பின்தொடர்கிறவர்களாகிய நாம இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறோம். காணாம போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டார் இடத்துல போங்கன்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்காரு இல்லையா? லூக்கா பத்தாம் அதிகாரம் மத்தேயு பத்துல நான் பார்க்கும்போது காணாம போன ஆடுகளாகிய, இப்ப நம்முடைய வேலை என்ன? அவர் என்ன செய்தார்? அந்த நூறு ஆடுகளை தொண்ணூத்தி ஒன்பது ஆடை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போனாரு. அந்த வேலையை தான் இன்றைக்கு செய்துட்டு இருக்கிறோம் ஊழியக்காரர்கள். என்ன பண்றோம்? அந்த ஒரு ஆடு எங்க இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம். தெருவைகளாக, இன்னும் வீதிகளாக சென்று அவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு சத்திய வசனங்களை கொடுத்து அவர்களை மறுபடியுமாக மந்தையில கொண்டு வருகிற ஒரு அனுபவத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைகளுக்கு நல்ல சத்தியங்களை கற்றுக் கொடுக்கிறோம். அப்படி என்றால் அந்த பிள்ளைகளுடைய படிப்பின் தேவைகள், அதற்காக நம்ம ஜெபித்து அந்த பிள்ளைகளை படித்து முன்னேற வேண்டும் என்று அவருடைய பிள்ளைகளுக்காக சில நேரங்களில் உதவிகளும் செய்கிற ஒரு அனுபவத்தை சபையின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இன்றைய அளவும் அந்த சமூக பணியானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஊழியக்காரர்கள் மத்தியில். அது அன்றைக்கு தான் நடந்துச்சு, இன்றைக்கு நடக்கல, இன்றைக்கு எல்லாரும் தன்னிசையா இருக்கிறாங்க, சுயநலமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகிற கூட்டங்கள் இருக்கிறது. ஆனா சுயநலம் கண்டிப்பாக ஊழியக்காரர்களிடத்துல இல்லை. நான் எத்தனை இடங்கள்ல பார்த்திருக்கிறேன். அந்த ஊழியக்காரர்கள் பொது நலமாக எப்படியாவது தன் தன்னுடைய சபைக்குள் வருகிற அந்த அங்கத்தினர்களை எப்படியாவது ஜெபித்து அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அவர்களை உயர்த்துவதும், அவர்களுக்கு சில நேரங்கள்ல தங்களிடத்துல இல்லாத போது கூட அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை செய்து அவர்களை உயர்த்துவதும் தான் ஊழியக்காரருடைய மேலான பண்பா இருக்கிறது. இந்த பண்பை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது. இது எந்த காலத்திலும் மறக்க முடியாது இல்லையா? இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தது இல்லையா? அவர் என்ன சொல்றாரு? உலகத்தில் வந்த எந்த மனிதனும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி அவர். அப்படி என்றால் அந்த பணியை கொண்டு வந்து சென்று நாம இன்னைக்கு அநேக கிராமங்களுக்கு அநேக இடங்களுக்கு செல்லும் போது ஒருவேளை குடிகாரனா இருக்கலாம், திருடனா இருக்கலாம், பொய்யனா இருக்கலாம், அவனுக்கு சத்தியத்தை சொல்லி தேவனுடைய பிரகாசத்தை அவன் பெற்றுக்கொள்ளும்படியாக அவனை வழி நடத்துகிறோம். வழி நடத்துறது மாத்திரம் அல்ல, அவனை கொண்டு சென்று அவனுக்கு நல்ல ஆகாரம் கொடுக்கிறோம், அவனுக்கு தேவையான உதவிகளை செய்கிறோம். இதெல்லாம் ஊழியக்காரர்கள் செய்கிறோம். அதுக்கப்புறம் அவர்கள் கனி தருகிற ஒரு அனுபவத்தை நான் பார்க்கிறோம் இல்லையா? இங்க நான் ஆண்டவர் சொல்றாரு, நானே நல்ல யோவான் பத்து அதிகாரத்துல பார்க்கும்போது என்ன சொல்றாரு? நானே நல்ல மெய்ப்பன் இல்லையா? அந்த மெய்ப்பன் என்று சொல்லும் போது ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற ஒரு அனுபவம். இன்றைக்கு ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிற அனுபவம் இயேசுவினிடத்தில் இருந்ததை பெற்றுக்கொண்ட ஊழியக்காராகி நாம் என்ன செய்யறோம்னா, அந்த ஆடுகள் ஒன்று வழி தப்பி போய்விடக்கூடாது என்பதற்காக இரவும் பகலும் உபவாசம் செய்து இரவும் பகலுமாக அந்த மக்களுக்காக கரிசனையோடு கூட தேவனிடத்துல போராடுகிற ஒரு அனுபவம் உண்டு. இதெல்லாம் தனி மனிதனுடைய அந்த சேவைகள் தான். இது யார் இடத்துல கற்றுக்கொண்டோம் என்றால் இயேசுவிடத்தில் கற்றுக்கொண்டோம். அதனால் எந்த காலத்திலையும் இந்த தனி மனித சேவையை மாற்றவே முடியாது. நம்ம மாற்றுகிறோம் என்றால் இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தையும் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அந்த கட்டளைகளையும் நம்ம மாற்றுகிறோம் என்ற அர்த்தம். அதனால் இந்த காலம் மாத்திரமல்ல, எந்த காலத்திலும் தனி மனிதனுடைய சேவை மிக முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்குமே இந்த தனி மனிதனுடைய சேவை மிக முக்கியமானது என்பதை கூறிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.